ஒன்றிய அமைச்சர் தமிழ்நாட்டு மக்களை இழிவானவர்கள், பண்பட்டா பண்பாடு இல்லாதவர்கள்னு பேசும்போது நீங்க பெரியாரை இழுக்கிறீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டு பெண் தானே, உங்களை சேர்த்தானே சொல்றாரு அவரு. தமிழ்நாட்டு ஆட்கள் பண்பாடு இல்லதுன்னா நீங்க பண்பாடானவரா? அப்ப
தமிழ்நாட்டை சேர்ந்தவரா எனக்கு வந்து உடம்பு துடிக்குது.
தமிழ் ஒரு நீச மொழின்னு சொன்னாரு சங்கராச்சாரி. உங்களுக்கு தமிழிச்சியா உங்களுக்கு ஏன் அப்ப கோவம் வரல? நீங்க எல்லா இடத்துலயும் தமிழ்னு சொல்றீங்களே, தமிழ் தமிழ்னு பேசுறீங்க நாடாளுமன்றத்துல, ஏன் கர்ப்பகிரகத்துல தமிழ் வரல? உன் தாயை வெட்டி போச்சுட்டு வாடா உனக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறேன்னா நீங்க வாங்கிட்டு தாயை குழி தோண்டி போச்சுட்டு அமைச்சர் பதவி வாங்கிட்டு பணம் வாங்கிட்டு நீங்க சர்வேல் பண்ற மாதிரி நம்மளையும் பண்ண சொல்றாங்க இவங்க.
பெரியார் குறித்து இன்னைக்கு சீமான் பேசுறதா எச் ராஜா என்னைக்கோ பேசினாரு.
எப்படி கார்மொழி எப்படி வராங்க பாருங்க. அந்த அம்மா காட்டு பிராண்டி மொழின்னு பெரியார் எடுக்கிறாரா? நீங்க சொன்னீங்கல்ல அந்த ஆள், அந்த ஆளை பத்திலாம் நம்ம வாதம் பண்ணோம். அவர் ஒரு அறிஞர் பெரியவர். அந்த வழக்கு அன்னைக்கு நான் ஒரு பதில் சொல்லணும். ஊர் அறிஞ்ச பாப்பானுக்கு பூணுல எதுக்குங்கிற மாதிரி ஊருக்கே தெரியும் ஒரு சங்கின்னு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு ve mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டு எம்பிக்கள் நடந்து கொள்வதை பார்த்து அன்சிவிலைஸ்ட் அப்படின்னு பேசினார், அநாகரிகமற்றவர்கள் அப்படின்னு பேசினார். அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்துச்சு.
ஆமாம், ஆனால் அதில் ஒரு அந்த அவர் வந்து சொந்த ஊர் வந்து ஒடிசா, கல்வி அமைச்சரோட ஊர். அவர் வந்து நம்மளை பார்த்து பண்பாடற்றவன்னு சொல்கிறத நாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை. ஒடிசாவிலிருந்து இவங்க ஆண்ட ஒடிசாவிலிருந்து அந்த ஊரில் இருக்கிற இளைஞர்கள் வந்து லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரான், தினமும் வந்திருக்கிறான். இவர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் அநாகரிகமானவர்கள், பண்பாடற்றவர்கள்னு அந்த ஒரிசாவை சேர்ந்த ஒன்றிய அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அது ஒடிசாவை சேர்ந்த தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறவனுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த ஆளை பற்றி கடுமையாக அவன் திட்டி பேசுவான். ஏய், நான் எங்கள் ஊரில் சாப்பிட்றதுக்கு சோத்துக்கு வழி இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறேன், ஒரு வேளை சோத்துக்கு தான் வந்தேன். தமிழ்நாட்டுக்காரன் தமிழ் மக்களும் அவ்வளோ பண்பாடாக எங்களுக்கு மூணு வேளை சோறு போட்டு எங்களுக்கு வேலை கொடுத்து ஓஹோன்னு வாழ வைக்கிறான். இந்த ஊர் அந்த ஊரில் ஒரிசால இருக்கிற தலைநகரம், ஊரோட தலைநகரமே புவனேஸ்வர் மாதிரி ஊரே தொங்கல்ல கிடக்குது. இந்த ஊரில் வந்து ஒரு அரக்கோணம் ஊரே பிரமாதமாக இருக்குது. நீ வந்து பண்பாடை பற்றி அவங்களுக்கு பேசுறியா? நம்ம சொல்ல மாட்டோம், ஒரிசாவை சேர்ந்த இளைஞர்களே செய்வாங்க.
மனசு புண்பட்டால் நூறு முறை கூட நான் மன்னிப்பு கேட்கிறேன்ட்டாரு.
அதுதான் சொ- என்ன சொல்றேன்னா, மன்னிப்பு கேட்கறது இருக்கட்டும், முதல்ல அதுவே ஒப்பிட்ட தப்புங்கிற. ஒடிசாக்காரன் நீங்க வந்து வேலை பார்க்கறான், அவனை நம்ம கொண்டாடி அவனுக்கு வேலை கொடுத்து கொடுக்குறோம், அவன் சந்தோஷமா இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறான்.
அதுவும் இன்னொரு வகையில ஒரு உழைப்பு சுரண்டலா இருக்குல்ல இங்க. அவங்களுக்கு கம்மியா தானே சம்பளம் தரும்.
உழைப்பு அங்க அவன் வர்றான், நம்ம வேணா கூட்டு வரல, அவனா இங்க வரான். அங்க கம்மியா உழைப்பு சுரண்டல் அங்க இன்னும் கம்மியா இருக்கு. இப்ப இங்க கொடுக்கறது கம்மியா இருக்கிறது உழைப்பு சுரண்டல்ங்கிறீங்க. இங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, எட்நூறு ரூபாய், அவன் இரநூறு ரூபாய் கொடுக்குறானே ஒடிசாக்காரன். அது பெரிய உழைப்பு சுரண்டல் தான் நம்ம இங்க வரான்.
அவனுக்கு இது பெருசா இருக்கு.
ஒப்பிட்டளவில் வந்து எல்லாரும் இவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ தமிழ்நாட்டுக்கு எதிராக, அதற்கு எதார் நம்ம எதிராக அந்த மாநில மக்களே தமிழ்நாட்டுல ஒரு உதாரணமா இருக்கிறாங்கிற.
ஒன்றிய அமைச்சர் சொன்னதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்களே, ஆனா ஒருத்தர் வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு, அவருக்கு படத்தை வச்சிருக்கீங்க, அவருக்கு மாலை போடுறீங்க, மரியாதை செலுத்துறீங்க அப்படின்னு பெரியார் பேர் சொல்லாமே நிர்மலா சீதாராமன் ரொம்ப கோவப்பட்டாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவரா எனக்கு வந்து உடம்பு துடிக்குது அப்படின்னாங்களே.
ஆ ஐயோ, பெரியார் என்ன முந்தா நாள் தான் சொன்னார் அதை. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு பெரியார் சொன்னதை கேட்டு எனக்கு தமிழ்நாட்டு பெண்ணா உடம்பு துடிக்குதுன்னு இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க. பெரியார் என்ன நீங்கள் சொல்கிறதுக்கு முத நாள் காலையில் சொன்னாரா காட்டுமிராண்டி மொழின்னு? இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க?
இல்ல, ஒன்றிய அமைச்சர் சொன்னதுக்கு இவ்வளவு கோ கோவப்படுறீங்களே.
நான் சொல்கிறது பெரியார் சொன்னது.
ஆ ஆ
நீங்கள் வந்து தமிழக முதலமைச்சர் சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டில் வேற ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் தெரியுது, நீங்கள் துடிக்கலாம். பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாருன்னா பெரியார் இறந்தே ஆகுது பல வருஷம். அவர் சொல்லி பல வருஷம், அவர் சொல்லி ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலே ஆகுது, அறுபது எழுபது வருஷம் ஆகுது. நீ இவ்வளோ நாள் பொறுத்து என்னோட தமிழ் பெண்ணா இப்போ துடிக்குதுன்னு சொல்றீங்கன்னா உங்களோட நோக்கம் என்ன? என்ன பிரச்சனை? எதுக்காக நீங்க இப்படி சொல்றீங்க? இப்போ ஏன் இவ்வளோ நாள் ஏன் இவ்வளோ நாள் நீங்க அதை பத்தி பேசல? தமிழ் வந்து காட்டுமிராண்டின்னு இப்போ மொழின்னு பெரியார் சொன்னது உண்மையிலேயே தமிழுக்கு எதிரான கண்ணோட்டமாக தான் அவர் சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா நீங்க முதல்ல பேசிருக்கணும்ல. நீங்க தமிழ்நாட்டில் தானே இருந்தீங்க, திருச்சியில தானே இருந்தீங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்க திருச்சியில தான் இருந்தீங்க, தமிழ்நாட்டில் இருக்கும்போது நீங்க சொல்லலை. சரி, கல்யாணம் ஆகி நீங்க ஆந்திராவுக்கு போனீங்க. அமைச்சராகிறதுக்கு முன்னால் இந்த மாதிரி ஐயோ தமிழ்நாட்டில் ஒரு நாள் தமிழ் பெண் என் தமிழ் மொழியை பெரியார் ஒரு கேவலமாக பேசிட்டாரு, இன்னைக்கு நைட்டு யாவது எழுந்து அதை பற்றி ஒரு கண்டனம் கொடுப்போம் அன்னைக்கா சொன்னீங்களா? என்னைக்கும் சொல்லாம இப்போ திடீர்னு இந்தி திணிப்பு குறித்து பேசுவதும், ஒன்றிய அமைச்சர் தமிழ்நாட்டு மக்களை இழிவானவர்கள், பண்பட்டா பண்பாடு இல்லாதவர்கள்னு பேசும்போது நீங்க பெரியாரை இழுக்கிறீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டு பெண் தானே, உங்களை சேர்த்தானே சொல்றாரு அவரு. தமிழ்நாட்டு ஆட்கள் பண்பாடு இல்லதுன்னா நீங்க பண்பாடானவரா? அப்ப உங்க நிர்மலா சீதாராமன் உங்களை சேர்த்தாங்க சொல்றாரு, உங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லையா? பெரியார்கிட்ட போறீங்க.
இல்ல, அவங்க அண்ணாமலை உட்பட நிர்மலா சீதாராமன் உட்பட சொல்றாங்கல்ல, எம்பிக்களுக்கு திமுக எம்பிக்களை பார்த்து அநாகரிகமற்றவர்கள் சொன்னதுல என்ன தப்பு?
பண்பாடு இல்லைன்னா ஏங்க என் எங்க ஏங்க எங்க மொழி எங்க மொழியின் மீது திணிப்பு வரும்போது கண்டிக்கிறது தாங்க பண்பாடு. என் பண்பாட்டின் மீது தாக்குதல் நடக்குது, என் பண்பாட்டு மொழியின் மீது தாக்குதல் நடக்குது, என்னோட பண்பாட்டு நடவடிக்கையில் தமிழர்கள் மீது பண்பாட்டு நடவடிக்கை தாக்குதல் நடக்கும்போது ஓஹோ சூப்பர்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா? ஒரிசா மொழி ஒடிசாவை சேர்ந்த அந்த கல்வி அமைச்சர் மாதிரி சூடு சொரணை இல்லாமல் இருக்கிறதா? உன்னோட தாய்மொழிக்கு எதிராக உன் மாநிலத்தில் ஒடியாவை தூக்கி மூலையில போட்டுட்டு இந்தியை திணிக்கிறான். நீ இந்தியை ஆதரிச்சுன்னா உனக்கு பெரிய அமௌண்ட் கொடுக்குறேன், உனக்கு அமைச்சர் கொடுக்குறேன்னு நீ தனியா பிழைப்பதற்கு உன் தாய்மொழியை தூக்கி குழி தோண்டி உன் தாயை வெட்டி போச்சுட்டு வாடா உனக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறேன்னா நீங்க வாங்கிட்டு தாயை குழி தோண்டி போச்சுட்டு அமைச்சர் பதவி வாங்கிட்டு பணம் வாங்கிட்டு நீங்க சர்வேல் பண்ற மாதிரி நம்மளையும் பண்ண சொல்றாங்க இவங்க. இந்திக்காரன் கிடையாது இவங்க. அப்ப நீங்க இந்தி சிறப்பான மொழி ஆணு ஏத்துக்கிட்டா பெரியார் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதில்லை பண்பாடுன்னு ஆயிடுமா? இந்தி போலி திணிப்பை ஏற்றுக்கொண்டிருந்தாங்க தான் பண்பட்டா பண்பாடு இல்லாதவங்களா தமிழ்நாட்டு எம்பிக்கள் இருந்திருப்பாங்க. ஒடியாவை சேர்ந்த கல்வி அமைச்சர் இருக்கார்ல, உன்னுடைய பண்பாட்டுக்கு சேர்த்து தான் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டு எம்பிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக எம்பிகள் மட்டும் தம் இந்தியாவில் இல்லைன்னு சொன்னா இந்திய அளவில் மாநில மொழி மக்களுக்கான உரிமை குரலே கிடையாதுங்க. நீங்க மற்ற காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி கூட விட்டுருங்க, அவங்களாம் இங்கே தான் பேசுறாங்க. நாடாளுமன்றத்தில் நீட் எதிர்ப்பை பெருசா முழங்குறது இல்லை, நடைமுறைப்படுத்துறாங்க.
புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக அவங்க பெருசா முழங்குறது இல்ல. ஸ்டேட்ல கேரளால இருந்து கர்நாடகா இதுல வரைக்கும் அவங்க நடைமுறைப்படுத்துறாங்க. நீங்க பத்து சதவீத இடஒதுக்கீடு எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டாங்க, திமுக மட்டும் தான் எதிர்ப்பு தெரிவிச்சுது. இப்பவும் சொல்றேன், நீ பண்பாடற்றவன்னு சொன்ன திமுக காரன் தான் உன் மக்களின் பண்பாட்டுக்காகவும் உன் மக்களின் இடஒதுக்கீட்டுக்காகவும் கல்வி உரிமைக்காகவும் இந்த திமுக சேர்ந்த எம்பிகள் மட்டும்தான் போராடுறான். அமனமா இருக்கிறவன் ஊர்ல ஆடை கட்டணும் பைத்தியக்காரங்கிற மாதிரி தான் இவங்களுக்கு அப்ப தெரியுது. பண்பாடுங்கிறது எதுன்னு இவங்களுக்கு தெரியல. ஐயோ, ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு உடை கடத்திக்கிட்டு வரதான் பண்பாடு. நீங்க நிர்வாணமா வர்றது பண்பாடு கிடையாது. அப்போ உன் மொழியை நீ தூக்கி கொடுத்துட்டு உன் மாநில உரிமையில தூக்கி கொடுத்துட்டு நீங்க பண்பாடற்றவரா நீங்க அதிகாரத்துல இருக்கிறீங்க. உங்க பண்பாடு சேர்த்து தான் திமுக பேசுதுங்கிறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இல்ல அந்த அம்மா பெரியார் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதுக்கு அப்படியே துடிக்கிறாங்களே. பெரியார் தமிழ்நாட்டில் பெரியாரும் திராவிட இயக்கம் இல்லைன்னு சொன்னா அந்த அம்மா படிச்சிருக்க முடியாது தெரியுமில்ல? நிர்மலா சீதாராமன் படிச்சிருக்க முடியுமா? அது அவங்க சமூகம் இருக்குல்ல, பெண்கள் மீது கொடூரமான வன்முறை நிகழ்த்தின சமூகம் மற்ற சமூகம் கிடையாது, அவங்க பிறந்த சமூகம் தான். கணவர் இறந்துட்டாருன்னா பெண்கள் பருவ வயதுக்கு வந்துருச்சுனாலே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, வீட்டுக்குள்ளாரே அவங்க இருக்கக்கூடாது. வீட்டுக்கு புழக்கடையில் கொண்டு போய் தொட்டா தீட்டாயிடும். மா மாதத்துல மூணு நாலு நாலு நாள் எந்த துணியும் தொடக்கூடாது. அவங்க பின்னால அந்த பேர் என்ன, வீட்டுக்கு பின்பக்கத்துல வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது. அப்ப குத்தூசி குருசாமி ஆனந்த விகடன் பத்திரிகை வச்சுக்கிட்டு பின்பக்கம் உட்காந்து படிப்பாங்கலாம் சொல்லுவாங்க. அவரே சொன்னாரு, குத்தூசி குருசாமி ஒரு முறையில் ஆனந்த விகடன் பத்திரிகை எதுன்னா, வீட்டுல இந்த மாதிரி அக்ரகாரத்தில் இருக்கிற பெண்கள் வீட்டுக்கு விளக்காயிட்டாங்கன்னா அப்ப படிக்கிற பத்திரிகை ஆனந்த விகடன், அப்ப கிண்டல் பண்ணி கூட இருக்காரு. வெளியே வரக்கூடாது அவங்க அந்த நாட்கள்ல. அதுக்கு பிற்பாடு கோயிலுக்கு போகக்கூடாது. கணவன் இழந்துட்டான்னு சொன்னா விதவையா இருக்கிறது வெள்ளை துணி கொடுக்கறது இல்ல. ஒரு பெண்ணை உலகத்திலே கேவலப்படுத்தின சமூகம் அவங்க பிறந்த சமூகம். மொட்டை அடிக்கிறது பெண்ணை, ஒரு பெண்ணை மொட்டை அடிக்கிறது எவ்வளவு பெரிய அவமானங்க, எவ்வளவு பெரிய வன்முறைங்க அது. ஒரு பெண்ணை மொட்டை அடிக்கிறது, மொட்டை முறைக்கு எப்படி மாறுச்சுன்னா, அதற்கு முன்னால் கணவன் இறந்துட்டான்னா உடன்கட்டையாக பெண்ணை உடனே போட்டு கொளுத்துற முறை இருந்தது. வெள்ளைக்காரன் வந்து தடுத்தான். வெள்ளைக்காரன் தடுத்ததுக்கு பிற்பாடு என்னாச்சுன்னா, உயிரோடு இருக்கிற பெண்களை அவமானப்படுத்தணும். ஏன்னா கணவன் இறந்ததுக்கு பிற்பாடு இந்த பெண்கள் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிப்பாங்க, வேறு யாரோட உறவு வச்சிருவாங்கிறதுக்காக உடன்கட்டைங்கிற முறையை கொண்டு வந்தாங்க, உடனே செத்துடணும்னு. அதை தடுத்ததுக்கு பிற்பாடு இந்த பெண்களோட வனப்பை பார்த்து யாராவது விரும்ப போறான்னு சொல்லி இவர்களை அவமானப்படுத்தி அலங்கோலப்படுத்தணும் என்பதற்காக மொட்டை அடித்து அவங்களை அசிங்கமா காட்டணுங்கிற ப்ராசஸ் வந்தது. அதையெல்லாம் உடைத்து தூக்கியவர் பெரியார். பெரியார் மட்டும் இல்லைன்னா நிர்மலா சீதாராமன் இந்தியும் படிச்சிருக்க முடியாது, அவங்க தமிழும் படிச்சிருக்க முடியாது, இன்னைக்கு ஒன்றிய அரசு இருந்திருக்க முடியாது. அவ்வளவு சிறப்பாய்ந்த அவருக்கும் தலை இன்னும் சொல்லப்போனா ஒரு பார்ப்பனர் அல்லாத மதிமாறனுக்கு செய்த உதவியோடும் பெரியாரும் திராவிட இயக்கமும் தந்தை பெரியாரும் டாடா தலைவர் அம்பேத்கரோட இந்து சட்ட மசோதாவும், தலைவர் அம்பேத்கரோட இந்து சட்ட மசோதாலாம் இவங்க படிச்சு வெளியே வந்திருக்க முடியாது. ஒரு ஆண் ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணிக்கலாம், இவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, சொத்துரிமையும் கிடையாது. அதை கொடுத்தவர் அம்பேத்கர், அதை கொடுத்தவர் பெரியார் போராடினாரு. உங்களுக்கு அவர் தலைவராகவே தெரியல. ஆனா நீங்க பெரியார் காட்டு மிராண்டி மொழின்னு சொல்றீங்களே, நீங்க கொண்டாடுகிற சங்கராச்சாரி பெண்கள் வேலைக்கு போனால் ஒழுக்கக்கேடானவர்கள் சொன்னாரு. பெண்களை பத்தி மிக கேவலமா பேசியிருக்கிறாரு. அது உங்களுக்கு ஒரு பெண்ணா உணரவே மாட்டீங்களா நீங்க?
அப்ப இவ்வளவு உங்களை வாழ்க்கையில வந்து ஒரு பெண் அப்படிங்கிறதுல பெரியார் வந்து அந்த பெண் இந்த பெண்லாம் பேசல, பெண் தான். இந்து சட்ட மசோதா கொண்டு வந்த தலைவர் அம்பேத்கர் அந்த மசோதாவில் தலித் பெண்களுக்கு பெரிய நன்மையே கிடையாது. ஏன்னா அவங்க ஒடுக்குமுறை கிடையாது, அவங்க கூலி வேலைக்கு போயிடுவாங்க, புருஷன் முட்டார் ரெண்டு பேருமே, ஆணும் பெண்ணும் அங்க அடிமைத்தனம் கிடையாது, சண்டை சச்சரவு இருக்கும். அடிமைத்தனம் இங்க ஆணை சார்ந்து வாழ்கிற பெண்களாக இருந்தாங்க, வீட்டுக்குள்ள வர முடியாது. அதில் இன்னைக்கு வந்து அம்பேத்கர் கொண்டு வந்த இந்து சட்ட மசோதா, பெரியார் நடத்திய திராவிட நடத்திய போராட்டத்தில் அதிகமான வேலை வாய்ப்பு வெளியே வந்து போனது. விவாகரத்து உரிமை, கணவன் சரியில்லைன்னு டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்த வந்து பண்ணிக்கிற அந்த சுயமரியாதை உள்ள வாழ்க்கை முறையை தந்தவர் பெரியாரும் ஆனால் அம்பேத்கரும். நீங்க என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கீங்களா பெரியாருக்கு? பெரியார்
இந்த பெரியாரை பத்தி பேசும்போது இப்ப சம்
ஏங்க சங்கராச்சாரிய பத்தி நீங்க ஏதாவது கண்டிச்சிருக்கீங்களா? ஒரு பெண்ணா கண்டிச்சிருக்கீங்களா? பெண்களை பத்தி இழிவா பேசியிருக்காருல்ல, ஒரு விதவை பெண்ணை பார்த்தா எவ்வளவு மோசமானதுன்னு சொல்லியிருக்காருல்ல, மதவிலக்கான பெண்கள் எவ்வளவு தீட்டானவங்கன்னு சொல்லியிருக்காருல்ல, பெண்களே மோசமானவர்னு உங்க தர்மம் சொல்லுது, சங்கராச்சாரி தூக்கி பேசுறாருன்னா அது குறித்து உங்களுக்கு பெண்கிற உணர்வே இல்லாம நீங்க வந்து பெரியாரை பேசுறீங்கன்னா, பெரியார் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னது எதற்காக சொன்னாரு? அது சமஸ்கிருதத்தின் அடிமையா இருக்குது, அதுல தமிழனுக்கான முக்கியத்துவம் இல்லை, தமிழனை அடிமைப்படுத்தி வைக்குதுங்கிறதுக்காக சொன்னாரு. இவ்வளவு சொல்றீங்களே, தமிழ் ஒரு நீச மொழின்னு சொன்னாரு சங்கராச்சாரி, உங்களுக்கு தமிழ் நிச்சயம் உங்களுக்கு ஏன் அப்ப கோவம் வரல? நீங்க எல்லா இடத்துலயும் தமிழ்னு சொல்றீங்களே, தமிழ் தமிழ்னு பேசுறீங்க நாடாளுமன்றத்துல, ஏன் கர்ப்பகிரகத்துல தமிழ் வரல? அர்ச்சனை தானே. ஏன் சங்கராச்சாரி மற்றவங்கள தீட்டுங்கிறாங்க தமிழை? நீங்க விரும்புகிற தமிழை கர்ப்பகிரகத்துல கொண்டு போனது கலைஞர், பெரியாரு. தமிழ் என்ன கொண்டு போனது அங்க கொண்டு போனது. இவ்வளோ தமிழுக்கு கொடுத்தாரு. இவங்க சொல்ற தமிழ் தமிழை காட்டு மிராண்டின்னு சொன்னார்ல, முப்பத்தெட்டில் தமிழ் மீது ஆதிக்கம் செலுத்தும் போது அதற்காக போராட்டத்தை அன்னைக்கு துவக்கி வச்சார். இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. அவர் இல்லைன்னா தமிழை நேரம் சுவாகா பண்ணியிருப்பாங்க. தமிழோட கதையை முடிஞ்சிருக்கும், தமிழ் கதையும் முடிஞ்சிருக்கும். இந்த இந்த நாடகம்லாம் நான் எங்களுக்கு தெரியும். உடனே ஏதாவதுன்னா நீங்க பெரியாரை கொண்டாந்து பேசுறதுங்கிறது வந்து இது ரொம்ப மோசடியானது, ரொம்ப ரொம்ப கண்டிக்கக்கூடியது.
சமீபமா சாணக்கியா விழால திரு ரங்கராஜ் பாண்டே பேசும்போது, அது ஒரு யூடியூப் சேனல், அது
சாணக்கியாங்கன்னா என்னது? சரி, அது யார் நடத்துறா?
ரங்கராஜ் பாண்டே நடத்துறாரு.
இந்த தந்தி டிவியில் இருந்தார் அவரு. ஆ சரி, ஆ
ஆஹ் அவர் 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 நடத்துறாரு. அந்த ஆண்டு விழால சீமான் கலந்துக்கிட்டாரு, செங்கோட்டையன் கலந்துக்கிட்டாரு.
சரி,
அப்ப ரங்கராஜ் பாண்டே சொன்ன விஷயம் என்னன்னா, பெரியார் குறித்து இன்னைக்கு சீமான் பேசுறதுதான் எச் ராஜா என்னைக்கோ பேசினாரு, ஆனா அவரு சார்ந்திருந்த ஜாதியின் காரணமாகவே அது எடுபடலை, ஆனா இன்னைக்கு சீமான் பேசுறது வந்து மக்கள் மத்தியில விவாதிக்கப்படுது அப்படின்னு சொல்றாரு.
ம் ஆமாம், ஆ
எப்படி பாக்குறீங்க?
ஏங்க என்ன விவாதிக்கப்படும்? எவ்வளோ காரி துப்பிருக்காங்க, எப்படி காரி மொழி எப்படி வராங்க பாருங்க. அந்த அம்மா காட்டு பிராண்டி மொழின்னு பெரியார் எடுக்கிறாரா? ஒரே மாதிரி யோசிக்கிறாங்க பாருங்க. பெண்ணா இருந்தால் கூட பெரியாருக்கு எதிராக பார்க்குற கண்ணோட்டம், தன் வாழ்வே பெரியாரால தான் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு ஒரு பெண்ணுக்கு. ஆனாலும் பெரியாருக்கு எதிராக பேசுகிற கண்ணோட்டம். ஒரு வாரத்தில் நாடாளுமன்றத்தில் அரசியல் சட்டத்தை எழுதின தலைவர் அம்பேத்கர் இன்னைக்கு இல்லைன்னா இந்து சட்ட மசோதா வந்திருக்காது, அவருக்கு நன்றி சொல்றேன்னு ஒரு முறை கூட அவங்க சொன்னதில்லை. ஆனால் பெரியாரை மேற்கோள் காட்ட முடியுது. இந்த இந்த ஆள் வந்து என்ன பண்றாப்புல, நீங்க சொன்னீங்கல்ல அந்த ஆள், அந்த ஆளை பற்றிலாம் நம்ம வாதம் பண்ணோம். அவர் ஒரு அறிஞர் பெரியவர், அந்த வழக்கு அன்னைக்கு நான் ஒரு பதில் சொல்லணும், அதுக்கு நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, அதுக்கு அதான் சொல்கிறேன்.
இல்ல இல்ல ஹெச் ராஜா பேசுனதுனா வந்து அவரு
ஏங்க ஒரு யாராவது தெரிஞ்ச கூப்பிடுறாரு, அவரே ஒரு தனி நபர், அவரு பெரிய என்ன பெரிய அரசியல் பெரிய செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு பெற்றவர் மாதிரியும் அவருக்கு ஒரு தத்துவம்.
அவர் திமுக மேடைக்கெல்லாம் போறாரு.
திமுக மேடையில் கூப்பிட்டவங்கள தான் கேட்கணும், என்ன கேட்கக்கூடாது.
அவர் ஒரு ஆளுன்னு நான் அதுக்கு ஒரு கருத்து சொல்லணுமா? ஊரே தெரிஞ்சு போச்சு. அப்படின்னா இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அப்போ என்னன்னா இதில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இனி பெரியாரை திட்டணும்னா நம்ம ஆளாக இறக்கக்கூடாது, அவாளை இறக்கணுங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். இது நேரடியாகவே நான் அவரோட முதல் முதல் ஒரு ஷோவில் என்னை கூப்பிட்டாரு. அவர் ஷோவில் போய் கலந்துக்கிட்டேன். அப்போது ஆரம்பிச்சப்போ போனப்போ உள்ளே வந்து நான் போனேன், மேக்கப் ரூம் கூப்பிட்டு போனால் அங்கே உட்காந்துருந்தார். மேக்கப் ரூமில் இருக்கும்போது, அண்ணே வாங்கண்ணே, உங்களை கூப்பிட்டு ரொம்ப நாளாக நிகழ்ச்சி நடத்தின எனக்கு ரொம்ப லட்சியம், இன்னைக்கு தானே அது நிறைவேறிச்சுன்னாப்புல. ரொம்ப மகிழ்ச்சிண்ணே, என்னை எல்லாரும் தப்பாக சொல்கிறாங்கண்ணே, நான் வந்து இந்த மாதிரி இப்போ பாஜக ஆதரவு சங்கி அப்படிலாம் அப்படிலாம் நான் கிடையாதுண்ணேன்னு சொன்னாப்புல. அப்போ நான் சொன்னேன், ஆமாம் அண்ணா பாண்டே, நீங்கள் வந்து பாருங்கள், உங்களை திமுக காரங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் பாஜக ஆர்எஸ்எஸ்காரங்க யாரும் உங்களை திட்டுறதே இல்லையா, அவங்க உங்களை பாராட்டத்தானே செய்கிறாங்க, அதனால தான் அப்படி உங்களுக்கு கருத்து வருதுன்னு சொன்னேன். அப்படி வந்து பதில் சொல்லலை. விவாதத்தில் போகும்போது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் கூட விவாதத்தில் நான் மட்டும்தான். மாலன் வராரு, அன்னைக்கு தான் முதல் நிகழ்ச்சி டிவி அவருக்கு. அர்ஜுன் சம்பத்து, ராகவன், இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இந்த இப்பெல்லாம் வச்சுட்டு இவ்வளோ ஜனநாயகமாக அவர், நான் ஒரு ஆள், இவங்க எல்லாம் ஒரு அணி. நம்மளுக்கு எத்தனை பேர் இருந்தா ஆயிரம் பேர் இருந்தாலும் நம்மளுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் விவாதத்தின் போகும்போது அதை அப்போ வந்து அர்ஜுன் சம்பத் வந்து சொல்றாரு, பெரியார் சிலைக்கு எதிராக கடுமையாக பேசுறாரு. பேசும்போது ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெரியார் சிலையை நான் அடித்து தூக்கினேன்னு சொன்னோன்னே இவர் சொல்றாரு, அது கோர்ட்டில் போட்டு அப்போ சேவானாங்க. இவர் சொல்றாரு ரங்கராஜ் பாண்டே, அந்த பெரியார் சிலை அங்கே இருக்குல்ல அப்படின்னு ஒரு சொல்றாரு.
இன்னும் அங்கதானே இருக்கு.
இருக்கு, இங்கும் அங்கே தானே இருக்கு அப்படிங்கிற உங்களெல்லாம் ஞாபகம் இருக்கு, அங்கே தானே இருக்குங்கிறாரு. இவர் உடனே திருப்பி சொல்றாரு, அந்த பெரியார் சிலை அப்படின்னு. இவர் தான் ஒரு ஒரு கோமாளியாச்சே இவர், திருப்பி விஷயத்தை புரிஞ்ச திருப்பி பேசிக்கிட்டு இருக்கு, அங்கே தானே இருக்கு, அதை தான் கரெக்டாக சொல்றாரு.
எங்க சார் பண்ணீங்க? பெரியார் சிலை அங்கதானே இருக்கு.
அதுக்கு நான் உள்ள போது ஒரு கேப்பில் தானே, கேப்பில் சொன்னால் நமக்கு அது கேட்கும், சவுண்டு ஓவர்லாப் ஆகாது, அது கேப் பார்த்து கரெக்டாக சொல்லுவேன். நான் சொன்னேன், பாண்டே அவரு சிலை இடிச்சுட்டே இடிச்சுட்டே இருக்கிறாரு, நீங்கள் இருக்கு இருக்குங்கிறீங்க, அந்த சிலை அங்கே இருக்கிறதுல உங்களுக்கு ஏதோ பிரச்சனை பழத்தாரு சரியா அடிக்கலன்னு கேட்குறீங்களான்னு. இங்கே பாருங்க மதிமாறன், நீங்கள் என் மேலே என்ன முத்திர வேணுமாலும் குத்தலாம், நான் அப்படி கிடையாதுன்னு அப்படி கை தூக்குனாரு. அந்த மாதிரி ஒரு ஆள் அவர். அது இல்லாமல் நான் இன்னொன்று சொன்னேன், நான் இன்னொரு நாசுக்காக ஒரு விஷயத்த அவர் குறிப்பிட்டு சொன்னேன். இங்கே பாருங்க பாண்டே, ரா ராகவன் இருக்காரு, மாலன் இருக்காரு, அதுக்கப்புறம் அர்ஜுன் சம்பத் இருக்காரு, மொத்தம் நாலு பேர் நீங்க, நான் ஒரு ஆளுன்னு. அவர் உடனே சொல்ல, ஆமாண்ணே நாங்கள் நாலு பேர், நீங்க ஒரு ஆளுன்னாரு. அவர் வாயினாலே அவர் ஒரு சங்கின்னு நான் சொல்ல வச்சிருக்கிறேன். அதனால ஊரறிஞ்ச பாப்பானுக்கு பூணுல எதுக்குங்கிற மாதிரி ஊருக்கே தெரியும் அவர் சங்கின்னு. அதனால அவரை பத்தி வழக்கெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. அது ஒரு அது அது அவரை அவரை வந்து அதெல்லாம் வாத பொருளாக நீங்க மாத்தி இவ்வளவு நேரம் நம்ம பேச வேண்டியதே தேவையில்லை.
இல்ல அதெல்லாம் விமர்சனமாகுது இல்ல. இப்ப திராவிட மேடைகள்ல இவங்க எல்லாம் வராங்க, எஸ் வி சேகருக்கு பரிவட்டம் கட்டுறாங்க.
ஏங்க இந்த சீமான் மாதிரி சீமான் மாதிரியான ஆட்கள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு அதை பண்ண ஆரம்பிக்கிறாங்கிறது நமக்கு நம்ம அவங்க பயன்படுத்திக்கிறாங்கிறது தெரிஞ்சது. இப்போ எஸ் வி சேகர் மாதிரி ஆட்கள் வந்து அவங்க அவங்களா விரும்பி வந்து இங்கே ஏறுறாங்க. அவரு தான் வந்து மு க ஸ்டாலினுக்கு ஜ முதலமைச்சர் ஆவதற்கான ஜாதகமே இல்லை, கட்டமே சரியில்லை. நான் அவரெல்லாம் எவ்வளோ சண்டை போட்டிருக்கோம். இன்னைக்கு அவர் வர்றாருன்னா அவரா வர்றாரு, தலைவர் பேர் கூப்பிட்டாரா, அவரா வர்றாரு. அவரா வந்ததுக்காக மரியாதைக்காக புகழ்ந்து பேசுறாங்க. அது ஒரு விஷயம். ஆனால் அன்னைக்கு என்ன பாருங்க, அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டாலினுக்கு ஒன்றும் தெரியாது, நான் தான் அடுத்த முதலமைச்சர்னு கட்சி ஆரம்பிச்சார். கட்சி ஆரம்பிக்காத உலகநாயகன் கட்சி ஆரம்பிச்சு ஸ்டாலினோட வெற்றிடம், அவர்லாம் வேஸ்ட்டு, அவருக்கு ஒன்றுமே தெரியாது, நான் தான் அடுத்த முதலமைச்சர்னாரு. இன்னும் பல பேர், அவர் அமமுக காரர், அவங்க இவங்க எல்லாரும் வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. யாரை குறித்தும் அவர் எந்த பதிலும் சொல்லலை. அவங்களுக்கு எதிராக நீங்கள் நல்லா கவனிங்க, ரஜினிகாந்த் அவ்வளோ மோசமாக பேசினார், கமல்ஹாசன் அவ்வளோ மோசமாக பேசினார், இந்த எஸ் வி சேகர் அவ்வளோ மோசமாக பேசினார், தினகரன் அவ்வளோ மோசமாக பே- அவங்கள பற்றி ஒரு வார்த்தை தவறாக பேசுனது இல்லைங்க தலைவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பண்ணாரு, பேசுறதெல்லாம் பேசுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எல்லாத்தையும் ஒன்று டெபாசிட் காலி பண்ணி விட்டாரு மொத்த பேரையும். இப்போ முடிஞ்சு போச்சு. ரஜினிகாந்த் அரசியல்ங்கிறதை நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு சினிமாவுக்கு போயிட்டாரு. உலகநாயகன் உலகத்திலேயே சிறந்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான், அவர் இந்த பக்கம் இருக்கிறாரு. இந்த கட்டஞ்சேரியில் இருக்கிற எஸ் வி சேகர் இன்னைக்கு வந்து தலைவர் காலடியில் வந்து விழுந்து கிடக்கிறாரு. அதனால அவரோட ஸ்ட்ராட்டஜி வேற, நான் பார்க்குற கண்ணோட்டம் வேற. ஒரு முதலமைச்சராக, ஒரு அரசியல் தலைவராக பத்தொன்பதுல இருந்து அவர் அப்படிதான் இருக்கிறார். யாரு தன்னை கடுமையா திட்டி பேசும்போதே அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. இப்ப ஆதரிச்சு பேசும்போது அதை ஏற்றுக்கொள்வதுங்கிறது அவரோட ஸ்டைல், அவரோட அணுகுமுறை. அதுக்குள்ள நான் விமர்சனம் பண்ண விரும்பல.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி. நன்றி, நன்றி, வணக்கம்.